இப்போ டங்ஸ்டன் போராட்டம் நடக்கிறது ரெட்டாப்பட்டியில் அப்படின்னா ஏன் வந்து அந்த களத்திற்கு அவர் செல்லவில்லை அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கிறது. அங்கு போனா மாநில அரசு எதிர்க்க முடியாது, மத்திய அரசாங்கத்தை மட்டும்தான் எதிர்க்க முடியும். இங்கே போனாதான் மாநில அரசையும் சேர்த்து அடிக்கலாம். ஏன்னா இந்த திட்டமும் மத்திய அரசின் திட்டம் தான். விமான நிலையத்தை வந்து கொண்டு வருவது என்பது மாநில அரசின் திட்டம் அல்ல, மத்திய அரசின் திட்டம் தான். அதற்கு இடங்கள் வழங்குவதற்கான ரெஃபர் பண்றது தான் மாநில அரசு.
இப்போ விஜய்க்கு கிடைக்கிற இந்த வரவேற்பெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, விஜய் வந்து ஒரே ஒரு நாள் வந்து போராளியாக இன்னைக்கு வந்துட்டு போயிருக்காரு. ஆனா அந்த மண்ணின் மைந்தர்கள் வந்து 910 நாட்கள் தொடர்ந்து போராடி இருக்காங்க. அப்ப தான் உரையாற்றுவதை விடவும் அதற்காக களத்திலே நிற்பவர்களோடு இருக்கக்கூடிய கலந்துரையாடலை அவர் நிகழ்த்தி இருக்கணும், அவர்களை அடையாளப்படுத்தி இருக்கணும். இவர்கள்லாம் இந்த போராட்டத்தில் முன்னிலை வைக்கிறாங்க அப்படின்னு பேசியிருக்கணும்.
12லேருந்து 3 மணி வரைக்கும் தானே அவர் உள்ளே வரத்துக்கே அவ்வளோ க்ரௌடு இருக்குது. 1 மணி ஆயிடுச்சு அவர் உள்ளே வரத்துக்கே. அதுக்கப்புறம் அவர் கல்யாண மண்டபத்துள்ள இறங்கி நடந்து போயிட்டு வெளியே வர்றதுன்றதுலாம் சாத்தியம் இல்லாது. அதுக்கப்புறமா நடக்க போகிற சட்ட விஷயங்கள்லாம் அவர் கருத்தில் கொண்டு சீக்கிரமாக வெளியேறி இருக்கலாம் இல்லையா?
டைம்னா நான் என்ன சொல்றேன்னா, காவல்துறை அனுமதி வந்து 11:30 to 12:30, ஒரு 11:30 மணிலேருந்து 12:30 மணிக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா?
12லேருந்து 3 12.
ஆனால் அவர் வந்ததே 12:30க்கு தான் வந்தார். காவல்துறை அனுமதியை கடந்து தான் அவர் வந்தார். அப்போ நான் என்ன சொல்றேன்னா, காவல்துறை அனுமதியை தாண்டி தடையை மீறி கூட அவர் கைதாகட்டும். இன்னைக்கு சட்டத்தை தாண்டி மக்கள் நலனுக்காக தானே சட்டம், சட்டத்தை தாண்டி கூட இன்னைக்கு அவர் கைதாகட்டும், அத்துமீறி கூட அவர் போகட்டும், கைதாகட்டும். அவர் கரெக்டாக கிழிச்சு வச்ச கோர்ட்டில் கரெக்டாக நடந்துட்டு போறாருன்னா அதுக்கு அரசியல் கட்சி நடத்த தேவையில்லையே. இப்போ பிரிட்டிஷ்காரன் வந்து போராடும் போது அவன் போட்ட சட்டத்துக்கு கட்டுப்பட்டிருந்தா எப்படி வந்து உப்பு சத்தியாகிரகம் நடத்த முடியும், ஒத்துழையாமை இயக்கம் நடத்த முடியும், காந்தி விடுதலை போராட்டமே நடத்த முடியாது. இந்திய ஆதிக்கத்தை வந்து ஏற்றுக்கொண்டிருந்தா அன்னைக்கு சட்ட நகலை தீ வச்சு தானே கொளுத்துனாங்க. சட்டத்தை ஏற்றுக்கொண்டிருந்தா இந்திய எதிர்ப்பு போராட்டமே கிடையாது.
விஜய் அரெஸ்ட் ஆயிருந்தாருன்னா இந்திய அளவில் பேசப்படுகிறது.
இந்திய அளவில் பேசப்பட்டிருப்பாரு. அதற்கான அரசியலுக்கான அந்த வியூகமே அவர்கிட்ட இல்லை. மேலே யாரும் வந்து விழுந்துடக்கூடாது, தான் மேலே இன்னொருத்தர் நிழல் விழுந்துடக்கூடாதுங்கிற அந்த பவ்யமான முறையில் மேலே ஏறி நின்று உரையாற்றிட்டு அவர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்ததை, மனப்பாடம் பண்ணிட்டு வந்ததை அட இடையில பேப்பரை பார்த்து பேசி விட்டுட்டு போயிட்டாரே தவிர, அந்த களத்தில் வந்து மக்களோடு மக்களாக தன்னை வந்து ஐக்கியப்படுத்திக் கொள்வதுன்னு ஒரு இடம் இருக்குது. அவர் இன்னும் முழுமையாக கள அரசியலுக்குள்ள இறங்கலை. ஒரு ஓட்டு கேட்குற வாகனத்தில் வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு ரோட் ஷோ நடத்திட்டு போயிருக்காரு. ஒரு நாள் போராளியாக இருந்திருக்கிறார். ஒரு நாள் முதலமைச்சராக வருவோம் என்பதற்கான ஒரு நாள் போராளியாக ஒரு ரோட் ஷோ நடத்தியிருக்காரோன்னு எனக்கு தோணுது.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் பனையூரிலிருந்து பண்ணையார் அரசியல் தான் செய்கிறார், அதாவது களத்துக்கே வரமாட்டேன்றாரு அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் உங்களை போன்றவர் எல்லாருமே வைத்தீர்கள். ஆனால் இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னா, தன்னுடைய முதல் கள செயல்பாடாக பரந்தூர் விமான நிலைய அதை எதிர்க்கிற மக்களோடு மக்களாக நின்று பல விஷயங்கள் பேசியிருக்காரு சார். இது எப்படி பார்க்குறீங்க? களத்துக்கு வாங்க களத்துக்கு வாங்கன்னு சொன்னீங்க. களத்துக்கு வந்த பிறகு இப்போது தமிழ்நாடே வந்து தவெகவுடைய இந்த செயல்பாட்டை தான் பேசிகிட்டு இருக்கு. ஊடகங்கள் எல்லாருமே அந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறதா பார்க்கப்படுது. அங்கே இருக்கிற மக்களுமே விஜய் எங்களோட வந்து களத்தில் நிற்பது வந்து எங்களுக்கு யானை பலம் தருகிறது அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசிகிட்டு இருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க? இந்த செயல்பாடை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
பரந்தூரிலே விமான நிலையம் அமைக்க வேண்டாம் என்று ஒரு 910 நாட்கள் போராடிய போது கிடைக்காத ஊடக வெளிச்சம் வந்து ஒரு திரைப்பட நடிகராக இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் வந்ததால் ஒரு விளம்பர வெளிச்சம் வேண்டுமானால் அதில் கிடைத்திருக்கலாம். ஆனால் வீட்டிலிருந்து அவர் புறப்படுவதிலே தொடங்கி அந்த பொடவூர் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதிக்கு வருகிற வரைக்கும், அந்த திருமண மண்டப பகுதிக்கு வருகிற வரைக்கும் கிட்டத்தட்ட அவர் ஒரு ரோட் ஷோ நடத்திட்டார். அவரை வந்து பார்ப்பதற்காக கூடியிருக்கக்கூடிய கூட்டம், போராட்ட களத்திற்கு வருகிறவர்கள் யாருமே செய்யாத ஒரு புதிய முயற்சியாக ஓட்டு கேட்பதற்கான அந்த சிறப்பு வாகனத்தில் வந்தார். அப்படி என்றால் அவர் என்ன நினைக்கிறார்னா, தன்னை சுற்றி யாரும் வந்து மக்களோட மக்களாக நின்று விடாமல் இருப்பதற்கு, கொஞ்சம் உயரத்தில் நின்று பேசுவதற்கு ஒரு வாய்ப்பாக அதை பயன்படுத்தி கொண்டார். கல்யாண மண்டபத்துக்குள்ள அவர் போனாரா, போராட்டக்காரர்களோடு அவர் உரையாடினாரா என்பதெல்லாம் வந்து எந்த ஊடகத்திலையும் வரலை. ஏறத்தாழ அவர் செய்தது என்னன்னா, இந்த ஏற்கனவே 910 நாட்கள் போராடி இருக்கக்கூடிய அந்த போராட்ட உணர்வை தன் பக்கம் திசை திருப்புவதற்கான வாய்ப்பாக இதை மாற்றி கொண்டு விட்டார் என்று வேண்டுமானால் அதை பார்க்கலாம். அந்த பொதுமக்களுடைய உணர்வுகளை அவர் பிரதிபலித்தார் என்பதை நான் வந்து ஒப்புக்கொள்கிறேன். அதில் எனக்கு இரண்டாவது கருத்து கிடையாது. ஆனால் தன்னுடைய கட்சிக்கான ப்ரொமோஷனை அதில் செஞ்சுக்கிட்டார்.
வளர்ந்து வருகிற கட்சி அதை செய்யறதுல எந்த பிரச்சனையுமே இல்லை சார். இப்போ அந்த ரோட் ஷோ இருக்குன்னா அவர் ஏற்கனவே ஒரு ஸ்டாராக இருக்கிறதுனால அது கிடைக்குது சார். இப்போ நீங்கள் வைத்த குற்றச்சாட்டு வந்து அங்கே காவல்துறை வைக்கப்பட்ட நிபந்தனையினால தான் வந்து அவர் சீக்கிரமாக வெளியேற வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இப்போ 12லேருந்து 3 மணி வரைக்கும் தானே அவர் உள்ளே வரத்துக்கே அவ்வளோ க்ரௌடு இருக்குது. 1 மணி ஆயிடுச்சு அவர் உள்ளே வரத்துக்கே. அதுக்கப்புறம் அவர் கல்யாண மண்டபத்துள்ள இறங்கி நடந்து போயிட்டு வெளியே வர்றதுன்றதுலாம் சாத்தியம் இல்லாது. அதுக்கப்புறமா நடக்க போகிற சட்ட விஷயங்கள்லாம் அவர் கருத்தில் கொண்டு சீக்கிரமாக வெளியேறி இருக்கலாம் இல்லையா?
ஏற்கனவே பரந்தூருடைய அந்த விமான நிலைய எதிர்ப்பு போராட்டத்திற்கு தமிழ்நாட்டினுடைய எல்லா அரசியல் கட்சிகளுமே சென்றிருக்கிறார்கள். யாருமே போகவில்லை என்று சொல்ல முடியாது. இவருக்கு கிடைத்த அந்த மீடியா வெளிச்சம் வேண்டுமானால் அந்த தலைவர்களுக்கு கிடைக்காமல் இருக்கலாம். அந்த களத்திற்கு திருமாவளவன் சென்றிருக்கிறார், இடதுசாரி கம்யூனிஸ்ட் கட்சிகள் சென்றிருக்கிறார்கள், பண்ருட்டி வேல்முருகன் சென்றிருக்கிறார், ஜவாஹிருல்லா போயிருக்கிறார். எல்லா அமைப்புகளை சார்ந்தவர்களும் அங்கு போயிருக்கிறாங்க. அதிமுக போயிருக்கு, திமுக போயிருக்கு, எல்லாருமே போயிருக்காங்க. திமுக கூட அந்த அமைச்சர்கள்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த இழப்பீட்டு தொகையை நாங்கள் கூடுதலாக தர்றோம், 3.5 மடங்கு நாங்கள் கூடுதலாக தர்றோம் அந்த இழப்பீட்டை, நீங்கள் வந்து இந்த இடம் வந்து ரொம்ப முக்கியமான இடம், எங்களுக்கு தேவைப்படுகிறது விமான நிலையத்துக்கு. ஏனென்றால் சர்வதேச விமான நிலையத்தினுடைய ஒரு விரிவாக்கத்திற்கு ஏறத்தாழ 50,000 ஏக்கரை வந்து புதுடெல்லியிலே வைத்திருக்கிறார்கள். பெருநகரங்கள் என்று சொல்லக்கூடிய மும்பை எல்லாவற்றிலேயுமே மிகப்பெரிய அளவிலே தான் வந்து சர்வதேச விமான நிலையங்கள் இருக்கிறது. ஆனால் சென்னை விமான நிலையம் என்பது ஒரு 1300 ஏக்கருக்குள்ளே தான் இருக்கிறது. அதை விரிவாக்கம் செய்வதற்கும் இன்றைக்கு வந்து வாய்ப்பு இல்லை. ஏன்னா சுற்றி கட்டடங்கள் பெருகிவிட்டது. விமான நிலையத்தை சுற்றி வந்து அதிகமான கட்டடங்கள் இருக்கக்கூடாது, அது டேக் ஆஃப் ஆகிறதுக்கு வந்து அது ஒரு இடைஞ்சலாக மாறிவிடும் என்பதற்காக ஒரு பெரிய அளவிலே வந்து ஒரு சர்வதேச விமான நிலையம் வந்து வேணும் அப்படிங்கிறது ஒரு தமிழ்நாட்டினுடைய தொழில் வளர்ச்சிக்கு, வேலை வாய்ப்புக்கு, பன்னாட்டு நிறுவனங்களினுடைய வருகைக்கு, ஏற்றுமதி இறக்குமதிக்கு எல்லாவற்றிற்குமான ஒரு தேவையாக அது இருக்கிறது. அதை தாண்டி இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த இடம் வேணாம், இது நீர்நிலை நீர்பிடிப்பு பகுதியாக இருக்கிறது, பரந்தூர் விளைநிலமாக இருக்கிறது, இது வேண்டாம் என்பதற்கு மாற்று திட்டமாக பரந்தூருக்கு பதிலாக பன்னூரிலே வந்து அந்த விமான நிலையத்தை அமைக்கலாம் என்பது போன்ற ஒரு தீர்வை நோக்கிய ஒரு கருத்தை வந்து அவர் சொல்லலை. பொத்தாம் பொதுவாக என்ன செய்கிறார்னா குற்றச்சாட்டுக்களை வந்து அவர் வைத்திருக்கிறார்.
இல்லை, அவரு சொன்னார் சார், அதாவது நான் வந்து வளர்ச்சிக்கு எதிரானவன் இல்லை, இந்த இடம் தான் வேணுமா, வேற இடத்துல போய் வைங்கன்னு அவர் சொல்றாரு சார்.
இல்லை, அவருடைய கருத்து வந்து என்னன்னா, அவர் இரண்டு பக்கமே அவர் வந்து முரட்டுத்தனமான ஒரு கருத்தை முன்வைக்கக்கூடியவராக இல்லாமல் நளினமாக பேசக்கூடியவராக இருக்கார். இப்போ சீமான் வந்து நீ வச்சிரு பார்ப்போம், என்னை கேட்காம நீ இந்த விமான நிலையத்தை வச்சிரு பார்ப்போம் அப்படிலாம் பேசுவார் இல்லையா? அது வந்து ஒரு அரசியல் பொலிட்டிக்கல் ஸ்டண்டாக தான் பார்க்கப்படும். அது அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது அதை மாற்றுவதற்கு அப்படிங்கிற பொதுமக்களுடைய கேள்வி அதில் இருக்கும். அந்த தன்மையில் அவர் பேசாமல் விமான நிலையம் வேணாம், இந்த இடத்துல வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொதுமக்களினுடைய கருத்தையும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் தொடர்ந்து பேசி வரக்கூடிய கருத்தையும் அவருடைய கருத்தை அவர் வந்து முன்வைத்திருக்கிறார், சரியாக தான் முன்வைத்திருக்கிறாரு. அதே சமயத்தில் அவர் வந்து இந்த மாநில அரசின் மீதான குற்றச்சாட்டாக
இல்லை, ரெண்டு அரசுமே சொல்லியிருக்காரு சார்.
இரண்டு அரசையும் சொன்னாலுமே மாநில அரசின் மீது வழக்கம் போல வந்து தாக்குதலை வந்து கூடுதலாக தொடுத்திருக்கிறார் என்று சொல்லலாம். இப்போ உதாரணத்திற்கு இப்போ டங்ஸ்டன் போராட்டம் நடக்கிறது ரெட்டாப்பட்டியில் அப்படின்னா ஏன் வந்து அந்த களத்திற்கு அவர் செல்லவில்லை அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கிறது.
இல்லை,
அங்கு போனால் மாநில அரசு எதிர்க்க முடியாது, மத்திய அரசாங்கத்தை மட்டும்தான் எதிர்க்க முடியும். இங்கே போனாதான் மாநில அரசையும் சேர்த்து அடிக்கலாம். ஏன்னா இந்த திட்டமும் மத்திய அரசின் திட்டம் தான். விமான நிலையத்தை வந்து கொண்டு வருவது என்பது மாநில அரசின் திட்டம் அல்ல, மத்திய அரசின் திட்டம் தான். அதற்கு இடங்கள் வழங்குவதற்கான ரெஃபர் பண்ணுறது தான் மாநில அரசு. 4 இடங்களை கொடுத்தாங்க. திருப்போரூர், தாம்பரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இடம், அப்புறம் வந்து பரந்தூர், பன்னூர் 4 இது கொடுத்தாங்க. கடைசியாக ஃபைனலாக வந்து பரந்தூர் பன்னூருங்கிறது ரெண்டில் எது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது சென்ற அதிமுக ஆட்சியிலேயுமே பரந்தூர் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கான மேப் வந்து முதல் ஆட்சியிலேயே முடிவாகி இருக்கிறது. இரண்டாவது முறையாக இவர்கள் ஆட்சிக்கு வருகிற போதும் இவங்களும் கூடுதலாக அந்த இடத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதற்கு பதிலாக நீர்பிடிப்பு பகுதி இல்லாமல் இருக்கக்கூடிய பன்னூரில் வந்து அந்த விமான நிலையம் அமைத்தால் இந்த போராட்டத்திற்கு ஒரு முடிவு வரலாம். அந்த முடிவை நோக்கிய ஒரு உரையாடலை வந்து விஜய் நிகழ்த்தியிருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து.
மாநில அரசை தீவிரமாக எதிர்க்கிறது தான் இவருடைய முக்கியமான நோக்கமாக இருக்குது. அப்படிதான் புரிஞ்சுக்கலாமா சார்?
ஆமாம், அவர் மத்திய அரசை வந்து போகிற போக்கில் பேசுகிறாரு, மாநில அரசை வந்து ரொம்ப குறிவைத்து தாக்குறார் எப்பொழுதுமே.
இல்லை, அதான் அந்த டபுள் ஸ்டாண்டர்ட்.
அவருடைய அந்த மாநில மாநாடாக இருந்தாலும் சரி, அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழாவாக இருந்தாலும் சரி, இப்பொழுது பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்டமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலேயுமே அவர் மாநில அரசின் மீதான ஒரு தாக்குதலுக்கான வாய்ப்பாக அதை பயன்படுத்தி கொள்கிறார்.
இப்போ அந்த டபுள் ஸ்டாண்டை தான் சார் கேள்வி கேட்கிறாரு. இப்போ நீங்கள் காட்டுப்பள்ளி துறைமுகத்துக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க, அரிட்டாப்பட்டிக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க, 8 வழிச்சாலைக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க. அதே நிலைப்பாட்டை ஏன் பரந்தூருக்கு எடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்ற கொஸ்டின் எழுப்புறாரு சார்.
அதாவது பரந்தூர் விமான நிலையம் வருவதன் மூலமாக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அது ஒரு பங்காற்றுகிறது அப்படிங்கிறதுனால அதை வந்து அவங்க புறக்கணிக்க வேணாம். ஏன்னா தொழில் வளர்ச்சிக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பயணம் செய்து முதலீட்டாளர்களை எல்லாம் இங்கே வாங்க என்று வரவழைத்ததற்கு பின்பு இன்றைக்கு ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம் வந்து பெரிய அளவிலே வந்து சர்வதேச வியாபாரங்கள் வணிகம்லாம் பெருகி கிடக்கிறது. ஏன்னா இது முழுக்க முழுக்க கார்ப்பரேட் மயமாக மாறி எல்லா வேலை வாய்ப்புகளுமே இன்றைக்கு தனியாரை நோக்கி நகர்ந்ததற்கு பின்பு தனியார் மயத்தையோ இன்றைக்கு உலக மயத்தையோ வந்து ஒப்புக்கொள்ளவில்லை என்று சொன்னால் நமக்கான அதற்கான வேலை வாய்ப்பு வந்து இளைஞர்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு ஐடி பார்க்கை வந்து அந்த ECR road முழுக்க, ஓல்டு மகாபலிபுரம் ரோடு முழுக்க உருவாக்கியதன் விளைவாக அன்றைக்கும் பல நிலங்களில் இருந்தவர்கள்லாம் அப்புறப்படுத்தப்பட்டாங்க. மண்ணின் மைந்தர்கள் வந்து அங்கு அப்புறப்படுத்தப்பட்டாங்க. அதன் வழியாக இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு பெரும்பான்மையான இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பும் அதில் உறுதி செய்யப்படுது. அப்ப இழப்பு இல்லாமல் எந்த பாதிப்பும் இல்லாமல் எதையுமே நிகழ்த்த முடியாதுங்கிற ஒரு கல யதார்த்தத்தை சேர்த்து தான் சிந்திக்க வேண்டியிருக்கிறது.
யார் பெரும்பாலும் இழக்கிறாங்கன்றது தானே சார் மேட்டராக இருக்குது. இப்போ ஏழை எளிய விவசாயிகள் வந்து தங்களுடைய நிலங்களை இழக்கிறாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வந்து நிலம் தொடர்பான ஒரு டிஸ்கஷன்ஸ்லாம் இப்போது ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போ டைட்டில் பார்க்கு அந்த வாரத்தில் தானே பல தலித் மக்கள் வந்து தங்களுடைய இடங்களை விட்டு கொடுத்தாங்க, அவர்களும் அங்கேருந்து அப்புறப்படுத்தப்பட்டாங்க. ஏன் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் வந்து இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக தியாகங்கள் செய்யணுமா அப்படின்ற கொஸ்டின்ஸும் வருதுல்ல சார்.
இல்லை, இதற்கு முன்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரயில்வே இடம்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ட்ராக் போகுது ரயில் அப்படின்னா தண்டவாளம் இருக்குன்னா அந்த பகுதி சார்ந்து பல ஏக்கர் நிலத்தை வந்து ரயில்வேக்கு சொந்தமான இடமாக முன்கூட்டி வாங்கி வச்சுருப்பாங்க. அந்த விரிவாக்கத்திற்கான கூடுதல் நிலங்கள் அப்படிங்கிறது எப்பொழுதுமே உள்ளதுதான். இப்போ 8 வழிச்சாலைக்காக வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் வந்து நிலத்தை இழந்திருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லா சமூகங்களுமே அந்த அந்த வழிப்போக்கில் இருக்கக்கூடிய பல இடங்களை வந்து 8 வழிச்சாலைக்காக பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
நான் என்ன கேட்குறேன்னா, 100 ஏக்கர் வச்சிருக்கிறவங்களுக்கு 10 ஏக்கர் போகிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரே ஏக்கர் தான் வச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு போயிட்டோன்னா அவங்களுக்கு வேறு இடத்துல நிலம் கொடுப்பீங்களா, இப்போ லேண்டு கொடுப்பீங்களா அப்படின்ற கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும்ல சார்.
இல்லை, அதைத்தான் வந்து தமிழ்நாடு அரசு வந்து என்ன சொல்லுதுன்னா, அந்த இழப்பீட்டை வந்து நாங்கள் வந்து ஒரு 3.5 மடங்காக நாங்கள் திருப்பி கொடுக்குறோம், அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறோம், வேலை வாய்ப்பு சார்ந்த உதவிகளுக்கு நாங்கள் வந்து அது முன்னுரிமை தருவோம் என்பது போன்ற வாக்குறுதிகளை வந்து அரசாங்கம் தருவதற்கு தயாராகுது. ஆனால் அந்த மண்ணின் மைந்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எவ்வளவு சலுகைகள் தந்தாலும் சரி, எத்தனை தான் நீங்கள் பணங்கள்லாம் தந்தாலும் சரி, நாங்கள் அதை ஏற்க மாட்டோம் என்று ஒரு போராட்ட குழு வந்து அங்கு கடுமையாக வந்து எதிர்நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. அப்போ மக்களுடைய மன உணர்வுகளுக்கு ஏற்ப ஒரு அரசாங்கம் வந்து அதற்கான முடிவை எடுக்க வேண்டும் என்கிற ஒரு கருத்தை வந்து எதிர்க்கட்சிகள் எல்லாருமே வலியுறுத்தி இருக்கிறாங்க. அதே கருத்தை தான் இன்றைக்கு வந்து வேறு யாரும் பேசாத கருத்தை இல்லை, எல்லா கட்சிக்காரர்களும் ஏற்கனவே எதிர்க்கட்சிக்காரர்கள் எல்லாம் பேசிய கருத்தை தான் விஜய் அவர்கள் பேசியிருக்கிறார். இவருக்கு ஒரு கூடுதலான ஒரு ஊடக வெளிச்சமும் இன்னைக்கு வந்து ஒரு பரபரப்பு செய்தியும் அவர் ஆளாயிருக்கார்.
இப்போ விஜய்க்கு கிடைக்கிற இந்த வரவேற்பெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, விஜய் வந்து ஒரே ஒரு நாள் வந்து போராளியாக இன்னைக்கு வந்துட்டு போயிருக்காரு. ஆனால் அந்த மண்ணின் மைந்தர்கள் வந்து 910 நாட்கள் தொடர்ந்து போராடி இருக்காங்க. அப்போ தான் உரையாற்றுவதை விடவும் அதற்காக களத்திலே நிற்பவர்களோடு இருக்கக்கூடிய கலந்துரையாடலை அவர் நிகழ்த்தி இருக்கணும்.
அவர்களை அடையாளப்படுத்தியிருக்கணும். இவர்கள்லாம் இந்த போராட்டத்தில் முன்னிலை வைக்கிறாங்க அப்படின்னு பேசியிருக்கணும்.
இல்லை, அது டைம் தான் சார் பிரச்சனை.
இல்லை டைம்னா நான் என்ன சொல்கிறேன்னா, காவல்துறை அனுமதி வந்து 11:30 to 12:30, ஒரு 11:30 மணிலேருந்து 12:30 மணிக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா?
அதுதான் 12லேருந்து 3, 12லேருந்து 3 மணி வரைக்கும் சார்.
அந்த இல்லை ஒரு மணி நேரம் தான் காவல்துறை அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆனால் அவர் வந்ததே 12:30க்கு தான் வந்தார். காவல்துறை அனுமதியை கடந்து தான் அவர் வந்தார். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, காவல்துறை அனுமதியை தாண்டி தடையை மீறி கூட அவர் கைதாகட்டும். இன்னைக்கு சட்டத்தை தாண்டி மக்கள் நலனுக்காக தானே சட்டம். சட்டத்தை தாண்டி கூட இன்னைக்கு அவர் கைதாகட்டும், அத்துமீறி கூட அவர் போகட்டும், கைதாகட்டும். அவர் கரெக்டாக கிழிச்சு வச்ச கோர்ட்டில் கரெக்டாக நடந்துட்டு போறாருன்னா அதுக்கு அரசியல் கட்சி நடத்த தேவையில்லையே. இப்போ பிரிட்டிஷ்காரன் வந்து போராடும் போது அவன் போட்ட சட்டத்துக்கு கட்டுப்பட்டிருந்தா எப்படி வந்து உப்பு சத்தியாகிரகம் நடத்த முடியும், ஒத்துழையாமை இயக்கம் நடத்த முடியும், காந்தி விடுதலை போராட்டமே நடத்த முடியாது. இந்திய ஆதிக்கத்தை வந்து ஏற்றுக்கொண்டிருந்தா அன்னைக்கு சட்ட நகலை தீ வச்சு தானே கொளுத்துனாங்க.
இப்போ
சட்டத்தை ஏற்றுக்கொண்டிருந்தா இந்திய எதிர்ப்பு போராட்டமே கிடையாது.
விஜய் அரெஸ்ட் ஆயிருந்தாருன்னா இந்திய அளவில் பேசப்படுகிறார்.
இந்திய அளவில் பேசப்பட்டிருப்பார். அதற்கான அரசியலுக்கான அந்த வியூகமே அவர்கிட்ட இல்லை. போனால் அவர் பாதுகாப்பாக வந்து அவர் மேலே எதுவும் மேலே யாரும் வந்து விழுந்துடக்கூடாது, தான் மேலே இன்னொருத்தர் நிழல் விழுந்துடக்கூடாதுங்கிற அந்த பவ்யமான முறையில் மேலே ஏறி நின்று உரையாற்றிட்டு அவர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்ததை, மனப்பாடம் பண்ணிட்டு வந்ததை இடையில பேப்பரை பார்த்து பேசி விட்டுட்டு போயிட்டாரே தவிர, அந்த களத்தில் வந்து மக்களோடு மக்களாக தன்னை வந்து ஐக்கியப்படுத்திக் கொள்வதுன்னு ஒரு இடம் இருக்குது. அவர் இன்னும் முழுமையாக கள அரசியலுக்குள்ளே இறங்கலை. ஒரு ஓட்டு கேட்குற வாகனத்தில் வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு ரோட் ஷோ நடத்திட்டு போயிருக்காரு. ஒரு நாள் போராளியாக இருந்திருக்கிறார். ஒரு நாள் முதலமைச்சராக வருவோம் என்பதற்கான ஒரு நாள் போராளியாக ஒரு ரோட் ஷோ நடத்தியிருக்காரோன்னு எனக்கு தோணுது.
அந்த நம்ம பேச வேண்டியது வந்து அந்த 910 நாள் போராடிய அந்த போராட்டத்தை தான் நம்ம பேசணும்.
ஆமாம், இந்த ஒரு நாளை மட்டுமே நம்ம எப்படி முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக பார்க்க முடியும்? நீங்கள் சுதந்திரம் வேணும்னு 200 வருஷம் போராடி இருக்கான். முதல் சுதந்திர போராட்டம் தோல்வி அடைஞ்சிருச்சு. 200 வருஷம் ஒலித்த குரல் வந்து காந்தியின் காலத்தில் இரண்டாம் சுதந்திர போர், இரண்டாம் உலகப் போர் நடந்த போது காந்தியின் காலத்தில் முடிவுக்கு வருது, அவ்வளோதான். அப்போ 200 வருடம் போராடியதன் தொடர்ச்சியில தான் காந்தி காலத்தில் விடுதலை ஆகுதே தவிர காந்தி விடுதலை வாங்கி கொடுத்தார் என்பது மட்டுமல்ல, அவர் காலத்தில் அது முடிவுக்கு வருது அந்த பிரச்சனை. அது மாதிரி ஒரு அரசியல் கட்சியாக இருக்கிறவங்க ஒரு பிரச்சனையை கையில் எடுத்தா அந்த பிரச்சனை தீருகிற வரைக்கும் போராடணுமே தவிர, நான் ஒரு நாள் ஷோ காட்டுவேன், அப்புறம் என்னைக்காவது ஒரு நாள் நான் ஏகனாபுரத்துக்கு வருவேன்னு டைலாக் அடிச்சுட்டு கத்திப்பட டைலாக் மாதிரி அடிச்சு விட்டுட்டு நீங்கள் கிளம்பி போயிட்டீங்கன்னா அந்த பிரச்சனை தீர்ந்து விடும் என்பது அர்த்தம் அல்ல. ஒரு நாள் போராடுவதல்ல போராட்டம், ஒவ்வொரு நாளும் போராடணுங்கிறேன் நான். அப்போதான் அது போராட்டம் முடிவுக்கு வரும். இல்லாட்டினா நானும் அட்டண்டன்ஸ் போட்டேன், நானும் வந்தேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக மாறிடும்.
இப்போ அண்ணாமலை என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் வேற எந்த இடத்துல வைக்க போறீங்க அதையும் சொல்லிட்டு போங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு சார்.
இல்லை, அவருக்கு ஒன்றுமே தெரியாது, தமிழ்நாட்டு அரசியலும் தெரியாது. அவர் லண்டனில் போய் படிச்சிருக்கிறாரு, அவருக்கு எதுவுமே தெரியாது. அவருக்கு மத்திய அரசாங்கத்தின் மீதும் சேர்த்து வச்சு ஒன்று பேசிட்டார் இல்லையா, அதனால அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்களே அதுக்கு தீர்வு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பந்தை அவர் மேலேயே திருப்பி விடுறாரு. அதனால் அண்ணாமலை வந்து இதை ஒரு தந்திரமாக எதிர்கொள்கிறார் என்று தான் பார்க்கணும். அதனால் அவருக்கு திமுகவை அடித்ததில் அவருக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி இருந்தாலும் மத்திய அரசையும் மாநில அரசையும் கோர்த்து விட்டு பேசுகிறாரே பல இடத்துல அப்படிங்கிற முறையில் அவர் ஒரு மாற்று கருத்தை முன்வைக்கிறார்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு நினைக்கிறோம். நன்றி சார்.